அதை பத்தி எல்லாம் இல்ல. நான் கேட்கிறேன், நீ ஒரு பெரிய மனுஷனா இருந்தா நீ என்ன சொல்லி இந்த தமிழ்நாட்டுல வந்து பிரச்சாரம் பண்ண? முதல்ல உன்னோட பிரச்சாரம் என்ன? உன்னோட ஹெட் ஆபீஸ் யாரு? தமிழ் தேச கட்சின்னு நீ சொல்லிட்டு உன்னோட ஹெட் ஆபீஸ் சிலோன்ல இருக்கு. உங்க அப்பா யாருன்னா பிரபாகரன் நீயே பேசியிருக்க. இந்த திருநெல்வேலியில இருந்து பேசியிருப்பார், எங்க அப்பன் பிரபாகரன் பார். ஆனா பிரபாகரன் என்ன சொல்லி இங்க ஆரம்பிச்சார்? சொன்னார். பெரிய மனுஷன் அப்படியே விட்டுட்டு போயிட்டார். அதுக்கு பின்னால நீ என்ன பண்ணணும்? பாத்துக்குவார். ஆனா உங்க அப்பா விட்டுட்டு போன தமிழீழம் இலங்கையில் என்ன ஆச்ச இடத்தில் இன்னைக்கும் எஞ்சி இருக்கிற ஒரே தலைவன் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் என்கின்ற. ரொம்ப நாள் நாங்க கொடியை தூக்கி பிடிச்சோம்னா கருப்பு சிவப்பு கொடி மேல பறக்கும். கொள்கைக்கையோ அல்லது பேரறிஞர் அண்ணாவையோ நீ சீண்டி பார்த்தேன் என்று சொன்னால் இதே மாநகர செயலாளர் தலைமையில அந்த கொடியை திரும்பி பிடிச்சோம்னா நாம் தமிழர் காரியமா நான் சொல்ல விரும்பல. அதையும் கடந்து அவனே வந்தான், நேரா போனான், கோயம்புத்தூர்ல நின்னா, வீட்டு வாசல்ல நின்னு சாட்டையை எடுத்தான். ரெண்டு காலில் கிடக்கிற செருப்பை தூக்கி கையில வச்சுக்கிட்டு திமுக ஆட்சி மாறும் வரை நான் செருப்பே போட மாட்டேன்னு சொல்லிட்டார்.
நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்படுகிறார். அவர் கைது செய்யப்பட்ட போது அவருக்கு யாருமே ஆதரவு கிடையாது. காரணம், சென்னையிலே வந்திருக்கிறார், ஜாமீன் கொடுக்க யாரும் கிடையாது. என்னிடத்திலே தலைவர் கலைஞர் அவர்கள் பிரபாகரன் கோர்ட்டுக்கு வர்றாங்க. அப்ப நான் சைதை நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் சங்கத்தினுடைய செயலாளராக இருக்கிறேன். 1978இலிருந்து நான் செயலாளராக சைதாப்பேட்டை பாருக்கு இருக்கிறேன். என்னிடத்திலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு விடுதலை புலியை சார்ந்த பிரபாகரனை ரிமாண்டுக்கு கொண்டு வருகிறார்கள். அந்த பிரபாகரனை எப்படியாவது நீ ஜாமீன் எடுக்க வேண்டும் என்று சொன்னார். நான் கலைஞரிடத்தில் சொன்னேன், அண்ணா நான் பெயில் பெட்டிஷன் போடுறேன், ஆனால் ஷூரிட்டி கொடுக்கணுமே, உள்ளூர் ஷூரிட்டி இருக்கணுமே, உள்ளூர்காரன் கொடுத்தாதானே விடுவார்கள், நான் முயற்சி செய்கிறேன். எப்படியோ தெரியாதியா, பிரபாகரன் ஜெயிலுக்கு போகக்கூடாது. தமிழ்நாட்டில் பிரபாகரன் அப்ப யாருடைய ஆட்சி? எம்ஜிஆருடைய ஆட்சி. அந்த நேரத்தில் சிறையில் இருந்தபோது ரிமாண்டுக்கு கொண்டு வருகிற போது நீதிமன்றத்தில் பிரபாகரனுக்காக ஆஜராகியவன் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற RS Bharathi என்பதை மறந்துவிடக்கூடாது. நீதிபதி இடத்திலே சொல்லி அவரை சொந்த ஜாமீனிலே விட வேண்டும் என்று வாதாடி அவரை ஜாமீனில் எடுத்து விட்டு அடுத்த நாள் அவர் இங்கிருந்து போயிட்டார், தப்பிச்சு ஓடிட்டார். அந்த பிரபாகரனை கலைஞர் சொல்லி பெயிலில் எடுத்தவன் நான். நீ அவர் பேரை வச்சுக்கிட்டு நீ ஏமாத்துற, படத்தை ஒட்டி வச்சு ஃபோர்ஜரி பண்ற. அது மட்டுமல்ல, அவருடைய சீடர்கள் 48 பேர் விடுதலை புலிகள் சென்னையிலே பேங்க் ராபரி, பேங்க்ல திருடினார்கள் என்று சொல்லி எம்ஜிஆர் உடைய போலீஸ் கைது செய்தது. பூந்தமல்லி கோர்ட்டிலே ரிமாண்ட் ஆகிறார்கள். அந்த 48 பேரையும் ஜாமீனில் எடுக்க வேண்டும் என்று தலைவருடைய அனுமதி பெற்று அன்றைக்கு திமுகவில் இருந்த வை கோபால்சாமி வைகோ அவர்கள் என்னிடத்தில் தொடர்பு கொண்டு எப்படியாவது பாரதி பிரபாகரனே நீ பெயில் எடுத்துட்ட, இந்த 48 புலிகளையும் நீ ஜாமீன் எடுக்க வேண்டும் என்று சொன்னார். நான் தான் ஆஜராகி 48 விடுதலை புலிக்கும் கலைஞரும் திமுகவும் சொல்லி அங்கே இருக்கிற உள்ளூர்காரர்களையும் ஜாமீன்தாராக போட்டு 48 புலிகளையும் காப்பாற்றி அனுப்பிய கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீ மறந்துடக்கூடாது சீமான். நீ தைரியம் இருந்தால், துணிச்சல் இருந்தால் நான் பகிரங்கமாக வரலாற்று சிறப்புமிக்க இந்த பாளையங்கோட்டையில் தலை சிறந்த வழக்கறிஞர்கள் வாழுகின்ற இந்த பாளையங்கோட்டையில் செல்ல பாண்டியனையும் ரத்னவேல் பாண்டியனையும் என் டி வானமாமலை போன்ற தலை சிறந்த வழக்கறிஞர்களை தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்திய இந்த பாளையங்கோட்டை மண்ணிலே இருந்து சொல்லிவிட்டு போகிறேன். பிரபாகரனையும் விடுதலையும் புலிகளையும் ஆதரித்து காப்பாற்றிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகமே தவிர வேறு எவனும் கிடையாது தமிழ்நாட்டில். மற்றவெல்லாம் வச்சு பொழப்பு நடத்திட்டு இருக்கிறான். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அந்த சிவா சீமான் இன்றைக்கு பெரியாரை பற்றி பேசுகிறான். ஒன்றை மட்டும் நான் சொல்கிறேன், கலைஞரை பற்றியோ பெரியாரை பற்றியோ பேசினால் கலைஞர் கைது செய்யப்பட்ட போது 21 பேர் தீ குளிச்சு செத்தான். இனிமேல் கலைஞரையோ பெரியாரையோ தமிழ்நாட்டை சார்ந்த மூத்த திராவிட இயக்க தலைவர்களையோ சீமான் பேசுவானேயானால் 21 ஒரே ஒருவன் சாக துணிந்து விட்டால் உன் நிலைமை என்ன ஆகும் என்பதை நீயே ராத்திரி படுத்து யோசனை பண்ணி பதில் சொல்லு. யாரோடு விளையாடி பார்க்கிறீர்கள்? திமுக காரன் இழிச்சவாயன் நினைக்கிறீங்களா? நாங்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் வயசாயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? இப்போ இறங்கி வேலை வாதாடக்கூடிய மட்டுமல்ல, போராடக்கூடிய சக்தியும் திமுகவில் இருக்கிறவனுக்கு இருக்கிறது. இந்த கட்சியை பற்றி பேசுவதற்கு எவனுக்கு யோகியம் இருக்குது? ரோடு எவ்வளவு வளர்ந்தது? உண்டா இல்லையா சார்? எம்எல்ஏ காலையில் உட்காந்துக்கிறீ, என்ன சொல்ல மாட்டேன் சுபசீதாராமன் கேட்குறாங்க. இங்கே தூத்துக்குடிக்கு 2 முறை 3 முறை ஒரு ஃப்ளைட்டு வந்த உடனே இந்த ரோட்டில் எவ்வளோ விலை இருந்தது?
எவ்வளோ கடை வந்தது. இது ஒன்று சின்ன போர்ட்டு தான், ஆனால் இதையே பெரிய போர்ட் ஆக்குவதற்கு கனிமொழி அவர்கள் எல்லா முயற்சியும் எடுத்திருக்கிறார். மதுரைக்கு நிகரான ஒரு ஏர்போர்ட்டை கனிமொழி இந்த ஊருக்கு கொண்டு வர போறார். அப்போ இந்த வளர்ச்சி தெரியும். அதே போல் தான் பரந்தூரில் ஒரு ஏர்போர்ட்டை கொண்டு வரோம். காரணம் என்னன்னா, சென்னையிலிருந்து தமிழ்நாட்டிலிருந்து அமெரிக்காவுக்கோ மற்ற நாடுக்கோ நேரடியாக போகிறதுக்கு பெங்களூர் போய் போக வேண்டியதாக இருக்கு, ஹைதராபாத்துக்கு போய் போக வேண்டியதாக இருக்கு. சென்னையிலிருந்தே போவதற்கு ஒரு பெரிய விமான நிலையம் வேணும். அதற்காக அந்த பரந்தூரில் அந்த மக்கள்லாம் நல்லா இருக்காங்க. தளபதியே நேரடியாக போய் மந்திரிகள் விட்டு பேச சொன்னார். டிஆர் பாலு பேசினார், தாமோ அன்பரசன் பேசினார், ஏவா வேலு பேசினார். மக்கள்லாம் ரெடியாக இருக்காங்க, கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறார்கள். காரணம் என்னன்னா, அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் இந்த அரசு செய்து கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது என்று தளபதி மு க ஸ்டாலின் சொன்னார். இவ்வளோ பேசுறாரு. நேற்று போய் பேசின அந்த பையன் போயிட்டு வந்தானே, அவன் முன்ன பொண்ணை விசாரிச்சானா, அந்த ஊரில் இருக்கக்கூடியவங்க ஒரு 1200 பேர் தான் ஓட்டு போடலை. மற்றவங்க எல்லாம் 13 கிராமத்துலேயும் ஓட்டு போட்டான். 13 கிராமத்திலையும் 2006 மொத்த ஓட்டு ஒரு பூத்தில் 551, போல் ஆகிற ஓட்டு 453. அதில் திமுகவுக்கு 226 ஓட்டு, அதிமுகவுக்கு 107 ஓட்டு, பாஜகவுக்கு 86 ஓட்டு. அதே மாதிரி பரந்தூர் என்று எந்த ஊர் சொல்றாரோ அந்த பரந்தூரிலேயே 500 பேர் ஓட்டு போட்டது, 443 பேர் ஓட்டு போட்டதில் 51% ஓட்டு உதயசூரியனுக்கு விழுந்திருக்கிறதுனா அந்த ஜனங்க எங்களை விரும்புறாங்கன்னு தான் அர்த்தம். அதற்கடுத்து பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமம் 990 ஓட்டு, 721 ஓட்டு போல் ஆகுது. 721 ஓட்டுல 421 ஓட்டு உதயசூரியன் மு க ஸ்டாலின் விழுது. ஏடிஎம்கேக்கு 155 ஓட்டு, பிஜேபிக்கு 24 ஓட்டு. ஆக அனைத்து பூத்துகளிலும் 12, ஒரே ஒரு பூத்தில் கூட எங்களை விட அதிமுக பிஜேபி ஓட்டு வாங்கவில்லை. இதுல இருந்து என்ன தெரியுது? அந்த ஊர் மக்கள் விரும்புறாங்க. விரும்பலைன்னா ஓட்டு போட மாட்டான்ல. இப்போ பாளையங்கோட்டுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா இங்க இருக்கிறவங்க உதயசூரியன் ஓட்டு போடுவானா? ஒரு இடைஞ்சல் வருதுன்னா ஓட்டு போடுவீங்களா? ஒரு நல்ல திட்டம் வருகிறது என்றால் ஆதரவு கொடுத்து ஓட்டு போடுவீங்க. ஆங்கிலத்திலே ரெஃபராண்டம் என்று சொல்வார்கள். மக்களுடைய பிரதிபலிப்பு, மக்களுடைய உணர்வு என்ன என்பதை அதை பரந்தூரிலேயே தளபதி மு க ஸ்டாலின் எடுத்த முடிவுக்கு எல்லா பூத்திலையும் லீடிங் எடுத்திருக்கிறோம். ஒவ்வொரு பூத்திலும் ஒரு நேரம் இல்லாத காரணத்தினால் எல்லாவற்றையும் நான் சொல்ல விரும்பவில்லை. ஒரே ஒரு 1600 பேர் கொண்ட ஒரு கிராமம் மட்டும் ஓட்டு போட வரல.
புறக்கணிச்சாங்க. மீதி இருக்கிற 13 கிராமத்திலும் ஒவ்வொரு பூத்திலும் 155, 242, 336, 209, 164, 180 ஓட்டு என்று அதிகமான அதிகம் மற்றவர்களை விட வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆகவே யார் எதை சொன்னாலும் சரி, மக்கள் நம்மோடு இருக்கிறார்கள். கழகத்தோழர்கள் எல்லாம் நான் கேட்டுக்கொள்கிறேன், நாம் ஒற்றுமையாக இருந்து மக்கள் நம் பக்கம் இருக்கிறார்கள், அவர்களை முறையாக பயன்படுத்தி 2026இல் மீண்டும் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவோம் என்கிற உறுதியை இந்த பிறந்த நாள் விழாவிலே எடுப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.